வேட்பு மனு தாக்கல் செய்ய ஐந்து பேருக்கு மட்டுமே அனுமதி வழங்கி மாவட்ட தேர்தல் அலுவலர் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராஜா. வணக்கம் ராஜா. சென்னை மாவட்ட தேர்தல் அலுவலர் என்னென்ன விதிமுறைகளை வகுத்திருக்கிறாரு, என்னென்ன முக்கிய உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கு, விவரங்கள் என்ன?
சென்னையில் உள்ள மூன்று நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான அந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வந்து அங்கே தேர்தல் நடத்தும் அலுவலரும் சென்னை மாநகராட்சி ஆணையருமான திரு ராதாகிருஷ்ணன் தற்பொழுது சில தேர்தல் விதிமுறைகளை வந்து இப்ப வெளியிட்டுள்ளார். அதில் வந்து பாத்தீங்கன்னா வேட்புமனு தாக்கல் செய்யும் போது தேர்தல் நடத்தும் அலுவலரின் அலுவலகத்திலிருந்து நூறு மீட்டருக்குள் ரெண்டு வாகனங்களுக்கும் வேட்பாளருடன் சேர்த்து ஐந்து நபர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். அதாவது அந்த நாமினேஷன் பண்ணும் பொழுது ரெண்டு வாகனங்கள் மட்டும்தான் இருக்கணும். அதுல வந்து ஐந்து நூறு மீட்டருக்குள் வந்து அந்த வாகனங்களுக்கு இருக்கணும். ஐந்து நபர்கள் மட்டும்தான் வந்து வேட்பாளரோட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிவிப்புல வந்து கொடுத்துள்ளார். மேலும் வந்து அவர் அந்த அறிவிப்பில் வந்து சென்னை மாவட்டத்திற்கு உட்பட்ட மூன்று மக்களவை தொகுதிகளுக்கான வேட்பு மனுக்களானது நாளை முதல் தாக்கல் செய்ய நாளை வந்து வேட்புமனு தாக்கல் தொடங்குகிறது. காலை பதினோரு மணியிலிருந்து மதியம் வந்து மூன்று மாலை வந்து மூன்று மணி வரை வந்து இந்த வேட்புமனு தாக்கல் என்பது தொடங்குகிறது. இருபத்தி ஏழாம் தேதி வந்து தேதி வரை வந்து இந்த வேட்புமனு தாக்கல் என்பது நடைபெறும். அதற்கான அந்த தேர்தல் நடத்தும் அலுவலர்களும் வந்து அனும தற்பொழுது வந்து அறிவிக்கப்பட்டுள்ளார்கள். அதில் பத்தி பாத்தீங்கன்னா சென்னை மாநகரத்துக்கு உட்பட்ட சென்னை வடக்கு, அதாவது நார்த் வடசென்னைக்கான தேர்தல் நடத்தும் அலுவலர் வந்து வட்டார துணை ஆணையாளர் அலுவலகம் வந்து சென்னை மாநகராட்சி பழைய வண்ணாரப்பேட்டையில் அமைக்கப்பட்டுள்ளது. அங்க வந்து தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் வந்து அலுவலராக திரு கட்டாரவி தேஜா அந்த அவர்தான் வந்து தேர்தல் நடத்தும் அலுவலராக நியமிக்கப்பட்டுள்ளார். அதே போல் வந்து தன திரு எஸ் தனலிங்கம் வந்து உதவி தேர்தல் நடத்தும் அலுவலராக அந்த வடசென்னைக்கு வந்து நியமிக்கப்பட்டுள்ளார். அதே போல் வந்து எல்லா மாவட்ட, அதாவது தென் சென்னை மற்றும் வட சென்னைக்கும் வந்து மத்திய சென்னைக்கும் வந்து தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் வந்து நியமிக்கப்பட்டுள்ளார்கள். மத்திய சென்னைக்கு வந்து திரு கே ஜே பிரவீன்குமார் அவர் வந்து தேர்தல் நடத்தும் அலுவலராகவும், உதவி தேர்தல் நடத்தும் அலுவலராக திருமதி கவிதா நியமிக்கப்பட்டுள்ளார். அதே போல் வந்து தென் சென்னை பாராளுமன்ற தொகுதிக்கு வந்து திரு எம் பி அமித் அவர் வந்து இவரெல்லாம் இவர்களெல்லாம் வந்து ஐஏஎஸ் ஆபீசர் தேர்தல் நடத்தும் அலுவலராக நியமிக்கப்பட்டுள்ளார். திரு பி எம் செந்தில்குமார் வந்து உதவி தேர்தல் நடத்தும் அலுவலராக நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் அந்த வேட்பு மனுக்களானது அந்த தேர்தல் நாளை முதல் காலை பதினோரு மணி முதல் மாலை மூன்று மணி வரை மட்டுமே பெறப்படும். வேட்பு மனு தாக்கல் செய்யும் நிகழ்வின் போது தேர்தல் நடத்தும் அலுவலரின் அலுவலகத்திலிருந்து நூறு மீட்டருக்குள் ரெண்டு வாகனங்கள் மட்டுமே அனுமதிக்கப்படும் என்றும், வேட்புமனு தாக்கலின் போது தேர்தல் நடத்தும் அலுவலரின் அலுவலகத்திற்குள் அலுவலகத்திற்குள் வேட்பாளருடன் சேர்ந்து ஐந்து நபர்கள் மட்டுமே வேட்புமனு தாக்கல் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள் என்று அந்த அறிவிப்பில் வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வந்து வேட்புமனு நடைபெறும் நாட்களில் மாலை மூன்று மணிக்கு மேல் தேர்தல் நடத்தும் அலுவலக வளாகத்தில் ஒருவருக்கும் அனுமதி இல்லை என சென்னை மாநகராட்சியினுடைய தேர்தல் நடத்தும் அதிகாரி அதிகாரியான திரு ராதாகிருஷ்ணன் வந்து தற்பொழுது அறிக்கை வாயிலாக தெரிவித்துள்ளார்.
நன்றி ராஜா. மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நாளை துவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வேட்பாளருடன் ஐந்து பேருக்கு மட்டுமே அனுமதி என்றும், காலை பதினோரு மணி முதல் மாலை மூன்று மணி மட்டுமே மூணு மணி வரை மட்டுமே வேட்புமனுக்கள் பெறப்படும் என்றும் தேர்தல் அலுவலர் தெரிவித்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் வழங்க நாம் பார்த்தோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.